ஆன்மீகம் ஒரு ஒரு விஷயத்தில் பூஜை அறையை வந்து நல்லா வச்சுக்கோங்க, இந்த சாமியை வச்சு இந்த பூ போட்டு சாமி கும்பிடுங்க, அஞ்சு விளக்கு ஏற்றுங்க, ஆறு விளக்கு ஏற்றுங்க, ம் ஏழுமலையானுக்கு ஏழு விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்த நம்மளுடைய வழிபாட்டு முறையோடைய அந்த தாற்பயம் என்ன, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதவே எல்லாமே மாற்றிட்டாங்க.
ம். ஆமா. ம். குபேரர் சிலை வைக்கணும்னு சொல்லுவாங்க. ம். ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்று இலவசம், ரெண்டு பரிகாரம்.
ம். ஆமா.
உழைக்கிறது அப்படிங்கிறது யாருமே கேட்குறதில்ல.
ம்.
வாஸ்து பார்க்க போகிற வீட்லேயே ஃபஸ்ட்டு போன உடனே அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எங்கள் வீட்டில் வருமானமே இல்லைங்கம்பாங்க.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது ஆரோக்கியம்பாங்க. ஒரு சில இடங்களில் தான் ஆரோக்கியம், ரெண்டாவது பணம் அப்படின்னு எடுப்பாங்க.
ம்.
அப்போது நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாயிருச்சு.
ம்.
கோயிலுக்கு போனால் பணம் கிடைக்கணும், கோயிலுக்கு போனால் திருமணம் நடக்கணும், கோயிலுக்கு போனால் நமக்கு வந்து வேலை கிடைக்கணும், கோயிலுக்கு போனால் நம்ம நினச்சது பூரா நடக்கணும், கோயிலுக்கு போய் அடுத்தவன் மேலே சாவ மட்டும் அவன் கெட்டு போயிடணும், அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னு ஏன் அப்படி பேர் கோயிலுக்கு போய் இந்த மிளகாய் அரைச்சி போடுற குரூப்பில் நிறைய இருக்காங்க.
ஆமா. கெட்டு போயிடும்.
அதனால் அப்போது அந்த சாமியும் அதே பண்ணுதா, அப்போ தெய்வங்களும் வந்து தவறு செய்யுமா?
ம்.
இது எல்லாமே பார்க்கணும்ல.
ஆமா.
அப்போ தெய்வங்கள் அப்படிங்கிறது அது வேறு, அதனுடைய நிலையே வேறு.
ம்.